திட்டமாக அல்லாஹ்விடமிருந்து பேரொளியும் தெளிவும் உள்ள ஒரு வேதமும் இப்போது உங்களிடம் வந்திருக்கின்றது. அல்லாஹ் அதன் மூலம் தன்னுடைய பொருத்தத்தை பின்பற்றுகின்றவர்களை சமாதானத்திற்குரிய வழிகளில் அவன் செலுத்துகின்றான். அன்றியும் தன் அனுமதி கொண்டு இருள்களிலிருந்து அவர்களை பிரகாசத்தின்பால் வெளிப்படுத்துகின்றான். இன்னும் அவர்களை நேரான வழியின்பால் அவன் செலுத்துகின்றான். நிச்சயமாக அல்லாஹ் அவன்தான் மரியமுடைய குமாரர் மசீஹ் என்று கூறினார்களே, அத்தகையோர் திட்டமாக நிராகரிக்கப்படுபவர்களாகிவிட்டனர். ஆகவே நபியே, மரியமுடைய மகன் மசீகையும் அவருடைய தாயையும் பூமியிலுள்ள மற்ற யாவரையும் அவன் அழித்துவிட நாடிவிட்டால் அல்லாஹ்வின் வேதனையிலிருந்து அதனை தடுக்க சிறிதேனும் எவர் சக்தி பெறுவார் என நீர் கேட்பீராக. ஏனென்றால் வானங்களுடைய மற்றும் பூமியுடைய இன்னும் இவை இரண்டிற்கும் மத்தியில் இருப்பவைகளுடைய ஆட்சி அல்லாஹ்விற்கே உரியது. அவன் நாடியதை படைக்கின்றான். இன்னும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன்.